GEM TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அதிகாரம் எண்பத்தி ஆறு இகல் எண்ணூற்று ஐம்பத்தி ஆறாவது குறட்பாவை பற்றி நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கின்றோம். இகலின் மிகலினிது என்பவன் வாழ்க்கை தவலும் கெடலும் நனித்து. இகலின் மிக இனிது என்பவன் வாழ்க்கை தவலும் கெடலும் நனித்து. இகலின் மிகலினிது என்பவன் வாழ்க்கை தவலும் கெடலும் நனித்து. ஒரு மனதிலே நினைத்துக் கொள்கின்றான். ஏனென்றால் அவன் சில கூட்டங்களுக்கு செல்கிறான். அந்த கூட்டத்தில் என்ன சொல்கிறார்கள் என்றால், நம்முடைய மதம் மிக உலகத்தில் உயர்ந்த மதம், மற்ற மதங்களை நாம் மதிக்கக்கூடாது, நம்முடைய மதத்தவர்களுக்கு தான் நான் நன்மை செய்ய வேண்டும், மற்ற மதத்தவர்களுக்கு நன்மை செய்யக்கூடாது, அவர்களை பார்த்தால் பேசக்கூடாது என்றெல்லாம் சொல்வார்கள் அந்த கூட்டத்திலே. அதை அப்படியே வாங்கி கொள்வான், அப்படியே நடப்பதற்கு ஆசைப்படுவான். உண்மையிலே தன்னுடைய அறிவை கொண்டு யோசிக்க வேண்டும். மற்றவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் என்ன சொன்னாலும் எல்லாமே சரி என்று நம்பிவிடக்கூடாது. மனிதத்திற்கு, மனித நேயத்திற்கு விரோதமாக யார் எதை சொன்னாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அந்த உணர்வை ஏற்றுக்கொண்டால் இன்பம் கிடைக்காது. எல்லோரும் உலகம் முழுவதும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த மதத்தை சார்ந்தவர்கள் மட்டும் ஏற்றுக்கொள்வார்கள் அந்த உணர்வை. நீ சொல்லுகின்ற உணர்வை எல்லா மதத்துக்காரர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளாது. ஆகையினால் என்ன செய்ய வேண்டும் என்றால், என்னுடைய மதத்தின் கருத்து உயர்ந்தது, என்னுடைய ஜாதி உயர்ந்தது என்ற கருத்தை மனதிலே வைத்து கொண்டவன் உறுதியாக புகழ் பெற மாட்டான். இகழ்ச்சிதான் அடைவான், பழிதான் உண்டாகும், வெறுப்புதான் உண்டாகும். இவன் மீது எல்லோரும் வெறுப்பை காட்டுவார்கள். நீ உன்னுடைய அவருடைய அவனுடைய மதத்தை சார்ந்த கடவுள் மீது உயிரையே வைத்திருந்தால் கூட உலகம் முழுவதும் பாராட்டாது. அந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தில் மதத்தினர் மட்டும் பாராட்டலாம், உலகம் பாராட்டாது. உலகம் முழுவதும் பாராட்டு கிடைக்காது. ஊர் முழுவதும் மக்கள் அத்தனை பேரும் பாராட்ட மாட்டார்கள். அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் வேண்டுமானால் பாராட்டலாம். ஆனால் ஊரே பாராட்ட வேண்டும், நாடே பாராட்ட வேண்டும், உலகமே பாராட்ட வேண்டும் என்றால் எந்த எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும்? ஜாதி மதம் சொல்லுகின்ற அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? மனித நேயத்தை, அன்பை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? மனித நேயம் வேண்டுமா? அன்புணர்வு வேண்டுமா? அருள் உணர்வு வேண்டுமா? அன்புணர்வு வேண்டுமா? மனித நேயம் வேண்டுமா? மனித பாசம், மனித பண்பாடு வேண்டுமா? எது வேண்டும்? மதத்தை விட, ஜாதியை விட மனித பண்பு, மனிதனுக்கு மனிதன் காட்டுகின்ற அன்பு பெரியது, மனிதன் மனிதனுக்கு செய்கின்ற உதவி பெரியது எல்லாற்றை விட. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இதைவிட மதத்தை விட ஜாதியை விட மக்கள் பண்பு பெரியது. மக்களுக்கு சேவை செய்கிற தொண்டு என்பது பெரியது. மக்கள் சேவையை செய்வதற்கு விரும்ப வேண்டும். மக்களுக்கு பணியாற்றுவதற்கு, மக்களுக்கு இன்பத்தை தருவதற்கு, மக்களுக்கு மகிழ்ச்சி தருவதற்கு, அனைத்து மக்களும் மகிழுமாறு பேசுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அனைத்து மக்களுக்கும் உதவுவதற்கு நீ முன்வர வேண்டும். அது உனக்கு பெருமை சேர்க்கும், புகழை சேர்க்கும். நான் என் மதத்துக்குள்ளே தான் இருப்பேன், என் ஜாதிக்குள்ளே தான் இருப்பேன், என் ஜாதி மக்களுக்கு தான் தொண்டு செய்வேன் என்று நீ நினைத்தால் நீ விரைவில் அழிந்து விடுவாய். உனக்கு புகழ் மட்டும் கிடைக்காது, அது மட்டுமல்ல நீ அழிந்து விடுவாய். அது மட்டுமல்ல, உன்னுடைய உடல் நலம் கெடும், மனநலம் கெடும், மனநலம் கெடும், பைத்தியம் பிடித்துக்கும் பைத்தியம் பிடித்து விடும். மனநலம் பாதிக்கப்படும் உனக்கு. மனநலம் பாதிக்கப்பட்டால் உடல் நலம் பாதிக்கப்படும். உடல் நலம் பாதிக்கப்பட்டால் பொருளாதாரத்தில் இழப்பு ஏற்படும், பணமெல்லாம் செலவாகிவிடும், டாக்டருக்கு கொட்டி கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிடும். எதனால் வந்தது இந்த இழப்பெல்லாம்? பணம் ஒழிந்தது, உடல் நலம் அழிந்தது, மனநலம் கெட்டது, பைத்தியமாகிவிட்டாய். இந்த நிலைமைக்கெல்லாம் காரணம் உன உனக்கு உள்ளே இருந்த மதவெறி, ஜாதி வெறி, கட்சி வெறி. அதை ஒழித்துவிடு. மனித நேயத்தை பாராட்டு, எல்லோரிடத்திலும் அன்பு காட்டு, எல்லோருக்கும் உதவி செய், எல்லோருக்கும் இன்பத்தை ஏற்படுத்து, எல்லோருக்கும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஏதாவது செய், நல்லது செய், எல்லோரும் விரும்புவார்கள். மக்கள் நலத்தை நாடு, உன் ஜாதி நலத்தை நாடாதே. பொதுமக்களுக்கெல்லாம் நன்மை செய், பாராட்டு கிடைக்கும், புகழ் பெறுவாய், அது நிலைக்கும். உன் உயிருக்கு ஆபத்து இல்லை, உன் மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்பட்டு மனம் நலமாக இருக்கும், மனம் தூய்மையாக ஆகிவிடும், மனத்திலே மகிழ்ச்சி ஏற்பட்டு நலமாக இருப்பாய். நீ நலம், மனம் நலமாக இருந்தால் உடல் நலமாக இருக்கும். மனநலமும் உடல் நலமும் இருப்பதனாலே உனக்கு நல்ல வாழ்வு கிடைக்கும், நீண்ட நாள் வாழலாம். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். என்ன சொல்லுகிறது இந்த குரட்பாக்கள்? இறைவன் என்றால் எல்லோருக்கும் தான் இறைவன். மனித உயிர்கள் மட்டுமல்ல, மிருகங்களை கூட கடவுள் படைத்திருக்கிறார் என்று நீ நினைத்தால் எல்லோரிடத்திலும் அன்பு காட்டு. எல்லா உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் கடவுள் படைத்தார் என்று நீ நினைத்தால் எல்லோருக்கும் உதவி செய், எல்லோருக்கும் மகிழ்ச்சி ஏற்படுத்து. அதுதான் மனித பண்பு, அதுதான் மனித நேயம். அதை பிடித்துக்கொள் என்று இந்த குரட்பா கூறுகின்றது. மீண்டும் நாளை சந்திப்போம்.